அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கன்னிராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய செயல்களில் நீங்கள் விரும்பி வெற்றியை பெற கடின உழைப்பு தேவைப்படும். பணி இடத்துல சிலரால் உங்களின் வேலை தடைப்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் தொடர்பான விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சிலருடன் சேர்ந்து நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் கூட்டாளிகளால் பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. பிற்பகுதியில் உங்களுக்கு சூழல் சாதகமாக அமைஞ்சிருக்கு. முதலீடு தொடர்பான விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பழைய பாக்கிகள் வசூலாக கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுக்காமல் இருப்பது ரொம்பவும் நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியதும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். காரிய வெற்றிகள் குழப்பமின்றி வெற்றி பெறக்கூடியதாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாக்கியஸ்தானம் உள்ள ராசியாதிபதி தக்க சமயத்தில் உங்களுக்கு மரியாதையை காப்பாற்ற உதவுவார். நவநாகரிக ஆடை தயாரிப்பு தொழில்துறை, பெண்கள் உடை வியாபாரிகளுக்கு கடந்த கால தொழில் பிரச்சனைகள் விலகி லாபம் அடையக்கூடியதாக இருக்குது. தனியார் உத்தியோகர்கள் வேறு பணி வாய்ப்புகள் குறித்து தகவல்களை பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் துறையிலும் ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் பிரகாசமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உடலில் அசதி, கை கால்களில் வலி, சோர்வு ஏற்பட்டு விலகும். பசு மாட்டுக்கு அருகம்புல் வெண்பூசணி உண்ண கொடுப்பதன் மூலம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பல நன்மைகள் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசியில் சூரியன் 9வது இடத்துல அமர்ந்திருக்காரு. கூட இருந்தே உங்களை கெடுக்க நினைத்த உறவுகளின் உள்நோக்கத்தில் இருந்து இந்த காலகட்டத்தில் தெளிவான ஒரு புரிந்துணர்வு கொள்வீங்க. அவர்களிடமிருந்து விலகி இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. சந்திரனுடைய இடர்பயிற்சியும் அவ்வளவு சாதகமான ஒரு நிலையில இல்லை. புதிய முதலீடுகளில் நீங்கள் தகுந்த வருமானம் கிடைப்பது சற்று சிரமம். செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் வர்த்தகங்கள் அவ்வளவு சாதகமாக அமையாது. போட்டி பந்தயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. நில வியாபாரிகளுக்கு சுணக்கமாக நடக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. புதன் உங்களுக்கு 9வது இடத்துல இருப்பதால் புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரலாம்.
அரசாங்கத்தில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாகவும் நடைபாதை வியாபாரிகளுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. குரு 10ஆம் இடத்துல இருக்காரு. தள்ளி போன திருமணங்கள் மிக நேர்த்தியாக நடக்கக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகளுடைய விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருப்பதால் வாக்கு சாதுரியத்தால் வியாபாரத்தில் மிகவும் முன்னேற்றம் காண்பிப்பீங்க. கலைத்துறையில் பிரபலம் அடைவீங்க. சனி 7ஆம் இடத்துல இருக்காரு. கல்விக்காக அதிக செலவு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் தாய் வழி சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ராகு உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருப்பதால் எவ்வளவுதான் இணக்கமாக நடந்தாலுமே குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் தாண்டவமாடக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கேது பகவான் 2ஆம் இடத்துல இருப்பதால் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து நீங்கள் போடாதீங்க. வாக்கு கொடுத்தால் கண்டிப்பாக அதை காப்பாற்ற வேண்டும். இந்த காலகட்டத்தில் அற்புதமான சில நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் கலவையான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ரண ருண ரேகஸ்தானத்தில் சனி, ராகு, சந்திரன், கலசரஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன், புதன், தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு வெற்றியை நீங்கள் பெறக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு பலன்கள் பெறுவதற்கான சிரமம் இருக்காது. வீணாக மனதை நீங்கள் உறுத்தி கொண்டிருந்த கவலைகள் நீங்களாம். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய விற்பனை அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தால் வேலைகளின் திறமைகளை அறிந்து முடித்து பாராட்டுவாங்க. பதவி உயர்வு கிடைக்கலாம். குடும்பத்தில் இதமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். உறவினர்களுடைய வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பெண்களுக்கு ஆன்மீக நாட்டம் ஏற்படலாம். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால் ஆதாயம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் மூத்த கலைஞர்களால் ஆதாயம் அடைவீங்க. சம்பள விஷயத்தில் நீங்கள் கராராக இருப்பது அவசியம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பாக எதிர்பார்த்த உயர்கல்விகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய வியாபாரம் அபிவிருத்தி அடையலாம். கூட்டு வியாபாரம் செய்பவர்களிடத்துல நம்பிக்கை தேவை. கலைஞர்களால் உங்களுக்கு ஆதாயம் அடையக்கூடியதாகவும் சம்பள விஷயத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் திருமணம் தள்ளி போனவர்களுக்கு கைகூடி வரும். கலைத்துறையில் புதிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வீட்டில் சுப காரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றி பெறக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. புத்திர பாக்கியம், தாய் வழி மூலமாக நன்மைகள் ஏற்படும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண வரவு கிடைக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில் மூலமாகவும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. புதிதாக தொழிலில் மேற்கொள்ளப்படுபவர்களுக்கு ஸ்திரத்தன்மை நடவடிக்கைகள் மூலம் வருமான வாய்ப்புகள் பெருகும். புதிய தொழிலாளர்களுடைய சேர்க்கை காரணமாக நீங்கள் உங்களுடைய தொழிலில் எதிர்பார்ப்புக்கு மேல் உற்பத்தி பெருகக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உயர் ரக வாகனங்களை வாங்கும்போது எச்சரிக்கையுடன் செல்வது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெய்வ சிந்தனை, தர்ம சிந்தனை நிலைத்திருக்கும். வீண் மனஸ்தாபங்களை தவிர்ப்பதும் நல்லது. உங்களுடைய வீட்டில் அமைதி நிலவும். பழைய கடன்கள் அழைத்துவிட்டு வார மத்தியில் புதிய கடன்களுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு பல விஷயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். தேவையற்ற கோபத்தை குறைத்தால் உங்களுடைய குடும்பத்தில் குழப்பங்கள் குறையும். தந்தை வழி உறவினர்களால் வீண் தொல்லைகள் ஏற்படலாம். தீயவர்களுடைய தொடர்பால் சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே இத்தகையோரை விட்டு விலகுவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு காரியத்தையுமே முழு திறமையுடன் நீங்கள் காட்டி திறன்பட செய்யுங்கள். உங்களுடைய செயல்திறன் கூடும். இதன் காரணமாக உங்களுடைய பணி நிமித்தமான பயணம் காணப்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு தங்களுடைய கிரகிப்பு தன்மையினால் கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்வாங்க. பயணங்களில் இடையூறுகள் ஏற்படலாம். அரசு வேலை செய்பவர்களுக்கு வேலைகள் தாமதப்படலாம். தோல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி மேல் வெற்றி குவியக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டு பராமரிப்பு செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் தவிர்க்க முடியாத காரணங்களால் சகோதர சகோதரிகளுக்கு பணம் செலவழிக்கக்கூடியதாகவும் இருக்குது. பெரியவர்களுடைய நட்பால் கைப்பொருள் இழக்க வாய்ப்பு இருக்குது என்பதால் அறிமுகம் இல்லாதவரிடம் கவனமாக இருக்க வேண்டும்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.